கர்த்தர் உன்னைக் காக்கிறவர், கர்த்தர் உன் வலதுபக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னைச் சேதப்படுத்துவதில்லை. சங்கீதம் 12:1 அதிகாரம் 5-6 வசனம். நீங்கள் தூங்காமல் அழுது என்னை அழைத்தது எனக்கு கேட்டுவிட்டது. உங்கள் இதயத்தில் இருக்கும் காயங்கள், யாராலும் முழுமையாக புரிந்து கொள்ளப்படாத கஷ்டங்கள் உங்களை ஓய்வில்லாமல் வதைக்கின்றன. நிச்சயம் அது எனக்கு தெரியும். நீங்கள் ஏன் இப்படி வருந்துகிறீர்கள்? உங்கள் வருத்தத்தை என்னிடம் ஒப்படையுங்கள். நான் உங்களை காக்க வந்திருக்கிறேன். உலகில் எந்த வலியும் எந்த புண்பாடும் என் அருளால் மாறாது போகாது. நீங்கள் என்னிடம் உங்கள் கண்ணீரையும் கவலையையும் எனக்கு சுமையாக கொடுங்கள். நான் உங்கள் துயரத்தை துடைத்து உங்கள் இருட்டினுள் ஒளியை வரவழைப்பேன். உங்கள் மனசுக்குள் இருக்கும் இக்கட்டான வேதனைகள், துன்பங்கள் எல்லாம் எப்போது தீருமோ என்ற நிலைமைக்குள் நீங்கள் சிக்கிக் கொண்டு இருக்கின்றீர்கள். ஆனால் என் பிள்ளைகளே, பொறுமை கொண்டிருங்கள். நான் உங்களுக்கு சமாதானத்தையும் உடல் மன அமைதியையும் தருவேன். என் பிள்ளையே, நீ உன் உறவினர்களால் அவமானப்படுத்தப்பட்டு இதயத்தில் மிகுந்த வேதனையோடு என்னை அழைத்தாய். உன் கண்ணீர் என் கைகளில் விழுந்தது, உன் வருத்தம் என் இதயத்தில் இருக்கிறது. நீ என்னை அழைத்ததை நான் கேட்டுவிட்டேன். கவலை கொள்ளாதே, உன்னை காப்பாற்ற நான் வருகிறேன். உன் குடும்பத்தினர், உறவினர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை, அவமானப்படுத்துகின்றனர். ஆனால் நினைவில் கொள்ளு, நீ என் பிள்ளை. உலகம் உன்னை ஒருபோதும் முழுமையாக புரிந்து கொள்ளாது, ஆனால் நான் உன்னை முழுமையாகவே அறிந்திருக்கிறேன். நீ துவண்டு போகாதே, உன் வலிமையை நான் திரும்பக் கொண்டு வந்து தருவேன். நீ உன் துக்கத்தை என்னிடம் ஒப்படை. அவர்களின் வார்த்தைகள் உன்னை காயப்படுத்தினாலும் என் வார்த்தைகள் உனக்கு மருந்தாகும். உன் மனவேதனையை நான் தீர்ப்பேன், உனது நிலையை உயர்த்துவேன். மன்னிப்பு என்பது மிகவும் முக்கியமானது. நம் வாழ்க்கையில் பலரும் தவறு செய்வார்கள், அதனால் நாம் கஷ்டப்படும் நேரங்கள் உண்டு. ஆனால் அவர்களை பிடித்து நம் மனதில் பிடிவாதமாக இருக்கக்கூடாது. மன்னிக்க விரும்புபவர்களே உண்மையில் நிம்மதியாக இருக்க முடியும். மன்னிப்பது என்பது வலிமையின் அடையாளமாகும். யாராவது உங்களை துன்புறுத்தினாலும் அவர்களை பொறுத்து மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். எப்போதும் உள்ளத்திலே வன்மம் வைத்து கஷ்டப்படாதீர்கள். நீங்கள் மன்னிக்கும்போது உங்கள் உள்ளம் சுத்தமாகும், உங்கள் மனதுக்கு அமைதி கிடைக்கும். மன்னிப்பது மற்றவர்களுக்கு நல்லது மட்டுமல்ல, அது நம் உடலுக்கும் மனதுக்கும் நல்லது. நம் மனதில் எதிர்மறை உணர்வுகள் இருந்தால் அது நம்மை உடல் ரீதியாகவும் பாதிக்கக்கூடும். அதனால் எந்த கசப்பும் இல்லாமல் மனதை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள்.